நேரத்தில் ஆவியானவருடைய வைராக்கியத்தை குறித்து யாக்கோபின் நிருபம் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, நமக்குள் வாசமாயிருக்கிற ஆவியானவர் நம்மிடத்தில் வைராக்கிய வாஞ்சையுடையவராயிருக்கிறார். என்ன ஒரு அழகான வார்த்தை பாருங்கள். வைராக்கிய வாஞ்சையுடையவராயிருக்கிறார். வைராக்கியமாய் நம்ம மேல வாஞ்சி உள்ளவராயிருக்கிறார். வைராக்கியமாய் நம்ம மேல அன்புள்ளவராயிருக்கிறார். வைராக்கியமாய் தன்னுடைய ஆவினாலே நம்மை நிரப்புகிறார். வைராக்கியமாய் நாம் பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும் என்பதிலே அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். வைராக்கியமாய் நம்மை முடிவு பரியந்தம் நிலை நிற்கும்படி அவர் செய்கிறார். ஆவியானவர் செய்கிற காரியம். சில வருடங்களுக்கு முன்பாக இந்தியாவிலே அமெரிக்காவில் உள்ள ஒரு சகோதரி வந்து சாட்சி சொன்னார்கள். அவர்கள் சாட்சி ஒரு புத்தகத்தில் பெட்டி பக்ஸ்டர் ஸ்டோரி என்று வெளிவந்தது. பிறவிலேயே அங்கவீனமாக, கூனியாக, எழும்பி நடக்க முடியாதவர்களாக, கை கால் சூம்பினவர்களாக, பரிதாபமான ஒரு நிலைமையிலே பிறந்தார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட போது ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ண ஆரம்பித்தார்கள். அப்பா, சகலவற்றையும் உருவாக்கினவர், எவ்வளோ காரியத்துக்காக நீர் வைராக்கியமாய் இருக்கிறீர்கள். என்னை வைராக்கியமாய் மனதிறங்கி நீர் என்னை குணமாக்க கூடாதா? கண்ணீரோடு ஜெபம் பண்ணினார்கள். அவர்களை எந்த டாக்டரும் குணமாக்க முடியாது என்று கைவிட்டு விட்டார்கள். உடல் வளர்ச்சியும் இல்லை, முதுகு தண்டு மேலெழும்பி அருவருப்பாய் தோற்றமளித்தது, நடக்க முடியாது, எல்லா விதத்திலும் பாதிக்கப்பட்டவர்கள். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், உன்னை நான் குணமாக்குவேன். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு ஆவியானவர் உன்மேல் பலமாய் இறங்குவார். முதுகு தண்டு நிமிர்ந்து நிற்கும், உன்னுடைய கூன் ஒளிந்து போகும். இதுவரை நடக்க முடியாமல் சூம்பி போயிருக்கிற உன்னுடைய கால்கள் செம்மையாகும். நீ சின்ன உருவமாய் இனி இருக்க போவதில்லை, நீ வளர்ந்த ஒரு பெண்ணாய் மாறுவாய். இத்தனை அடி இத்தனை அங்கலத்துக்கு உயரமுள்ளவளாய் காட்சி அளிப்பாள். அந்த சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தருடைய வைராக்கியம் அதை நிறைவேற்றும். அவர்கள் என்ன சொன்னாங்க? தனக்கு தச்சிருந்த சின்ன உடுப்பை கழட்டி தூர போட்டுச்சு 12 வயது சிறுமிக்குரிய உயரம் பாவாடை அழகா தைத்து கொண்டு வந்தாங்க. அம்மா பார்த்து சொன்னாங்க, மம்மி, நான் புதுசா ஷூ போடணும், இதுவரை என் காலில் ஷூ போட்டதில்லை, எனக்கு இன்ன சைஸ்ல ரெடியா ஷூ வாங்கி வைங்க, இத்தனாம் தேதி கர்த்தர் என்னை எழுப்புவார், கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார். மாத்திரமல்ல, தன்னுடைய வீட்டுக்கு எல்லா ஊழியக்காரர்களை அழைத்தார்கள். இத்தனை மணிக்கு ஆண்டவர் என்னை சுகமாக்குவார். சிலருக்கு சந்தேகம், இது என்ன தான் சொந்த மாம்சத்துல பேசுகிறதா, உண்மையிலேயே கர்த்தர் சுகமாக்க போறாரா, இவ்வளவு எதிர்பார்ப்போடு இருக்குது, ஒருவேளை கர்த்தர் சுகமாக்கலைன்னா இதனுடைய விசுவாசமே தள்ளாடி போகுமோ யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த பெண் கர்த்தருடைய வைராக்கியத்தின் மேல எனக்கு நம்பிக்கையா இருக்கிறது, ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருந்தாள். ஒரு மணி நேரத்துக்கு முன்னால எல்லாரையும் பார்த்து சொன்னாள், கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறபடியால் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். 9 மணிக்கு காலை கர்த்தர் அற்புதத்தை செய்வார். 9 மணி அந்த சுவர்ல டான் டான் என்று அடிக்க ஆரம்பித்தது. தேவ வல்லமை பலமாய் அவள் மேல் இறங்கினது, வல்லமையாய் இறங்கினது. அந்த கூனை ஆண்டவர் நிமிர்த்தினார். குறுகி கிடந்த மகள் வளர்ந்தது போல காலூன்றி நிற்க ஆரம்பித்தாள். பெரிய அற்புதம். எல்லாரும் அதை பார்த்தார்கள். அந்த சகோதரி சென்னை கோடம்பாக்கத்துல வந்து சாட்சி கொடுத்ததை என் காதால கேட்டேன். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறவர். எந்த மனுஷனையும் உயர்த்த தேவனால் முடியும். எந்த அற்புதத்தையும் செய்ய இயேசுவால் முடியும். அவர் ஒருவரே வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உடையவர். உங்களை வல்லமையான ஊழியக்காரராய் மாற்ற முடியும். வேதத்தில் உள்ள வரங்களை உங்களுக்கு தர முடியும். உங்களுடைய கைகளோடு தன்னுடைய கைகளை இணைத்து சுகமளிக்கிற ஊழியத்திலே கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்கிற ஊழியத்திலே உங்களை பயன்படுத்த முடியும். கர்த்தருடைய வைராக்கியம் அதை நிறைவேற்றும். ஒரு யோசுவாவுக்காக சூரியனை வைராக்கியமாய் நிறுத்தி காண்பித்தவர், சந்திரனை ஆயலோன் மேல் தரித்து நிற்கும்படி செய்தவர், எலியாவின் ஜெபத்தை கேட்டு வானத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ணினவர், உங்களை மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவர், உங்களை பயன்படுத்துவதற்கு வல்லமை உள்ளவர், உங்களை கனத்துக்குரிய பாத்திரமாக தன்னுடைய கைகளிலே ஏந்தி கொள்ள அவர் வல்லமை உள்ளவர். ஆமென். ஹல்லேலூயா.